ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எம்ஹெச்சிசி எல்லாருமே டாக்குமெண்ட் மேக்ஸிமம் எல்லாருமே அப்லோடு பண்ணிட்டீங்க. ஏன்னா நிறையா ப்ராப்ளம் இருந்துச்சு. எல்லாமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு நாமளும் ஹெல்ப் பண்ணி நீங்களும் நிறையா பேர் அப் அப்லோடு பண்ணிட்டீங்க. அப்லோடு பண்ண கேண்டிடேட்டெல்லாம் இனி நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு என்ன பண்ணுறீங்கன்னா, எதுக்காக இப்படி அப்லோடு பண்ண சொன்னாங்கன்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருந்திருக்கு. ஏன்னா என்ன ரீசனாக குரூப் ஃபோரில் மேக்ஸிமம் அவங்களே இதில் அப்ளை பண்ணி எக்ஸாம் நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க. சப்போஸ் அவங்க அதில் போயிடுவாங்க, இங்கே வேக்கன்சி அதில் ஃபஸ்ட்டில் லிஸ்ட்டில் இருக்கிற நாலு பேர்த்து கூப்பிடும்போது குரூப் ஃபோர் கேண்டிடேட்டாக தான் இருக்குது. அதனால தான் அவங்க மறுபடியும் ரீ அப்லோடு பண்ண சொல்லும்போது அவங்க அப்லோடு பண்ண சான்ஸ் இல்லை. அதனால தான் ரீ அப்லோடு பண்ண பண்ண சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா. அதனால் இந்த வீக்குள்ளே உங்களுக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்துடும், ஓகேங்களா. செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே interview process one or two வீக்கில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். எது எது எந்த அளவுக்கு அப்டேட் பண்ணணும் எல்லாமே நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் வேணால் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். எம்ஹெச்சிசி இன்டர்வியூ ப்ராசஸ் சொல்லி ஒரு இது இருக்குது, ஒரு பிளேலிஸ்ட்டாக. அதில் ஒவ்வொரு வீடியோவும் ஃப்ரீ டைம் இருக்கும்போது பாருங்கள், ஓகேங்களா. ஏன்னா நம்ம எக்ஸாம் நல்லா பண்ணியாச்சு. அடுத்த ப்ராசஸ் என்னங்க, இன்டர்வியூ. இன்டர்வியூ நம்மளால எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணணும். ஃபஸ்ட்டு இன்டர்வியூ ப்ராசஸில் அப்படி என்ன தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டு வருங்க. என்ன தான் கேட்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு உள்ளே போனோன்னுமே நீங்கள் அவங்கக்கிட்ட எப்படி பணிவாக நடந்துக்கிறீங்க அதை எல்லாமே அவங்க ஃபுல்லுமே டீட்டெயிலாக பார்ப்பாங்க, ஓகேங்களா. அடுத்து நெக்ஸ்ட் என்னென்னா, உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ பற்றி சொல்ல சொல்லுவாங்க. அது நீங்கள் தெளிவாக சொல்லணும். நம்ம ஏற்கனவே நிறைய கேண்டிடேட்டுக்கு வந்து நம்ம ஃபுல் இன்டர்வியூ ப்ராசஸ் ஃபுல்லுமே கைடு பண்ணி அவங்க பண்ண மிஸ்டேக்லேருந்து அவங்க என்னென்ன கரெக்ட் பண்ணனு எல்லாமே நம்ம ஃபுல் அப்டேட் கொடுத்தோம், ஓகேங்களா. அதை நீங்கள் நல்லா பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட டிஸ்ட்ரிக், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை பற்றி ஃபுல் அப்டேட் தெரிஞ்சுக்கிங்க. இது மட்டும்தான் கேட்பாங்கன்ட்டு இல்லை, உங்ககிட்ட என்ன வேணால் கேட்கலாம், ஓகேங்களா. அடுத்து ஒரு சில வந்து டெக்னிக்கலாக சிஸ்டம் பற்றி நாலேஜ் உங்களுக்கு தேவை, ஓகேங்களா. கம் ஒரு சில டைம் பேசிக்காக சிஸ்டம் கொடுத்தாங்கன்னா அது என்ன, அதை காப்பி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவீங்க, ஷார்ட்கட் வேர்டு, அதே போல் வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன ஷார்ட்கட் வேர்டு யூஸ் பண்ணுவீங்க, இது போல் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. அதே போல் மெயில் எப்படி சென்ட் பண்ணுவீங்க, இதை பற்றியான ஃபுல் அப்டேட்டு உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் என்னென்னா, நீங்கள் சிலர் வந்து டிகிரி முடிச்சிருப்பீங்க. டிகிரி முடிச்சுட்டு ஏன் இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணீங்கன்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்கலாம். அந்த கொஷினுக்கு வந்து உங்கள் வேலிடு பாயிண்ட்டு சொல்ல, நான் ஒரு பாயிண்ட் சொன்னால் எல்லாரும் அதே சேம் பாயிண்ட்டு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் நீங்களே யோசிச்சு வச்சுக்கோங்க ஒரு வேலிட் ரீசன், ஓகேங்களா. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிக்கணும் அந்த டிகிரி ரிலேட்டடாக கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா. அதையும் அப்டேட் பண்ணிக்கணும். மிக முக்கியமானது என்னென்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் தான் யாருமே தெளிவாக சொல்கிறது இல்லை, ஓகேங்களா. அதனால் கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் நல்லா அப்டேட் பண்ணிக்கிங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா. ஏன்னா இப்போ சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ண சொல்லி நிறையா ஸ்டூடெண்ட் அப்லோடு பண்ணியாச்சு. அப் யார் யார் இன்னும் அப்லோடு பண்ண முடியலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா. கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு டீட்டெயிலையும் உங்களை த உங்களை பற்றி நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. இதை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு எக்ஸாம் இந்த இயரில் வருதா நெக்ஸ்ட் இயரில் வருதா யாராலையும் சொல்ல முடியாது. இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீ இன்டர்வியூ ஷெடியூல் வந்து எடுக்கிறனாலும் எடுக்கலாம். முன்ன வந்து முன்ன வந்து சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் எவ்ரிடே வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம கிளாஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தோம் ஃப்ரீயாக. உங்களுக்கு என்னென்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறத பற்றியெல்லாம் அதை பற்றி நம்ம கிளாஸ் லைவ் டெய்லி ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கலாம்னாலே மறக்காமல் லைவ் வச்சுக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக நிறைய கேண்டிடேட் லைவ் வேணும்னு சொன்னீங்கன்னா யூடியூப்லேயே ஒரு டைம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி டெய்லி ஒரு அரை மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீன்னு சொல்லி நீங்கள் தெளிவாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் எந்த டைம் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்து நம்ம அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு டெய்லி லைவ் வேணும்னா கம்ப்ளீட் பண்ணுங்கள். நம்ம எப்படி எக்ஸாம் அப்போ எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக லைவ் கொடுத்து பண்ணணுமோ அதே போல் வந்து நம்ம இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு லைவ்ல வந்து உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்து இன்ட்ரோலேருந்து ஸ்டார்டிங் எண்டிங் வரைக்கும் எப்படி ஃபினிஷ் பண்ணுறது எல்லா டீட்டெயில் கொடுக்கலாம், ஓகேங்களா? இது உங்களுக்கு ஏதோ ஒரு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோ கீழே கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், ஓகேங்களா? அடுத்து இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடியாக மிஸ் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்டர்வியூ ப்ராசஸ் ரொம்ப முக்கியம் கண்ணு, நல்லா தெளிவாக ரெடி ஆகிக்கிங்க, ஓகேங்களா? டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. Thank you guys, thank you for love and support.